Welcome to my channel. இன்றைக்கி ஏற்கனவே தச்ச ப்ளவுஸில் எப்படி எம்ப்ராய்டரி டிசைன் போடுறது பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் போடுறது லேசி டேசி தையல். இந்த தையல் போடுறது ஈஸி தான், பார்க்க செயின் ஸ்டிச் மாதிரியே இருக்கும். ஃபஸ்ட்டு அடியிலேருந்து மேலே குத்தி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஊசியை ஏற்கனவே குத்தின இடத்துக்கு பின்னாடி இருந்து ஊசி எடுத்து அதுக்கப்புறமா துணியில் கொஞ்சம் தூரத்துக்கு மேலே குத்தி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை ஊசியில் அப்படியே நூலை சுற்றி டைட் பண்ணிங்கன்னா ஒரு அழகான பெட்டல்ஸ் மாதிரி கிடைக்கும். அதுக்கப்புறமா அந்த இலைக்கு பக்கத்துலேயே பெட்டல்ஸு அவுட்லைன் பக்கத்துலேயே உள்ளே குத்தி அடியில் இழுத்துக்கோங்க. அப்போனா அந்த லீஃபோட டிசைன் கரெக்டாக இருக்கும். இது நீங்கள் சின்ன சின்ன பூ டிசைன்ஸ்லாம் போட்டுக்கலாம். ப்ளவுஸ் எம்ப்ராய்டிங் போடும்போதோ இல்லை சுடிதாருக்கோ எம்ப்ராய்டிங் போட்டிங்கன்னா இந்த தையல் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி பூ டிசைன் போடலாம். இல்லைனா நான் இப்போ ப்ளவுஸுக்கு ஒரு டிசைன் போட்டு காட்டியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கழுத்துக்கும் கை ஓரத்துக்கும் இதை இந்த டிசைன் பண்ணிக்கலாம். இதை வி ஷேப்பில் ரெண்டு ரெண்டு தையலாக, ஒன்று மேல் பக்கமாக பார்த்து ஒன்று கீழ் பக்கமாக பார்த்து பார்க்கறதுக்கு வி மாதிரியே இருக்கும். அது முனையில் முனையில் நீங்கள் அந்த ஊசியை பெட்டல்ஸ் போட்டுட்டு உள்ளே குத்தி அடியில் இழுப்பீங்க இல்லையா, அந்த இடத்துல டைட் பண்ணும்போது ஒரு பீட்ஸ் வந்து நான் கோர்க்கிறேன், கோல்டன் பீட்ஸு. நம்ம ப்ளவுஸ் கலருக்கு ஏற்ற மாதிரியே மேட்சிங் பார்த்து நீங்கள் நூலை செலக்ட் பண்ணிக்கணும். அப்போ தான் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. நான் அதே நூல்லே யூஸ் பண்ணுறேன். நீங்கள் சாரீ கான்ட்ராஸ்ட்டாக இருந்துச்சுன்னா அந்த கான்ட்ராஸ்ட் கலர் கூட நீங்கள் யூஸ் பண்ணி செய்யலாம். அதே மாதிரி சின்ன சைஸாகவும் பண்ணலாம், கொஞ்சம் பெருசாகவும் இந்த பெட்டல்ஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நான் கடைசியில் ஃபினிஷிங் கா எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ஈஸி தான் இது போடுறது. குறைஞ்ச செலவில் இதை அழகான டிசைன் நம்மளே உருவாக்கலாம். இது சுடிதார் நெக்கு ஃப்ரண்ட் நெக்குக்கும் நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ப்ளவுஸு கைக்கும் கழுத்துக்கும் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது நம்மளே போடும்போதும் ரொம்ப அது சந்தோஷமாகவும் இருக்கும், காசும் மிச்சமான மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கறதுக்கு என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.